Hi hello friends, welcome to all. This video sponsored by S B O Digital Marketing. இவங்க ஒரு online part time job companies, ஓகேங்களா? இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு திருவண்ணாமலையில் இருக்குது. இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருக்குது. சில பல தடைகளை தாண்டி இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு, ஓகேங்களா? இவங்க நம்மளுக்கு எந்த மாதிரியான வேலைகள் தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் தினமும் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷனான Facebook, YouTube, Instagram, ShareChat, இதில் வந்து இவங்க கொடுக்குற போஸ்ட்டை வந்து நாம் ஷேர் பண்ணணும், ஓகேங்களா? சில விதிமுறைகள் இருக்குது, ஓகே. இதுக்கு நம்மளுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் நம்மளுக்கு இருக்கணும், நம்மளுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியாக இருக்கணும். ரெண்டாவது ஆண்ட்ராய்டு மொபைல் நல்லா யூஸ் பண்ண தெரியணும், ஓகேங்களா? ஏன்னா அவங்க கம்பெனி அட்ரஸ்க்கு மெயில் அனுப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சுடுவாங்க, அதெல்லாம் பிரித்து படிக்க தெரியணும் உங்களுக்கு. இந்தளவுக்கு நல்ல மொபைலில் யூஸ் பண்ணுற குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும். இவங்களுடைய விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம டிவி வைக்கக்கூடிய டிவி வால் யூனிட் சில டிசைன்ஸ் இருக்குது, அதை பற்றின வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க, இது மாதிரி வேலைகள் உங்கள் வீட்டுக்கும் தேவைப்படுதுன்னா என்ன தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி வேலைகள் வந்து உங்களுக்கோ இல்லை உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ தேவைப்பட்டால் எங்கிட்ட அதை தொடர்பு கொள்ளுங்கள். என்னை பற்றின விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். என்னுடைய மொபைல் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி உங்களுக்கு சந்தேகம்னா கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.